ஒரு பாட்டு சொல்லியிருப்பாரு. ஒரு பொண்ணுக்கு திடீர்னு காதல் வருது. அதாவது காதல் வந்திருக்கும், காதல் வந்திருக்கும், வராம இருக்காது. அவ அணை போட்டு வச்சிருக்கா, நான் காதலிக்கிறது இல்லை அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு இருக்கா. அந்த சத்தியத்தை ஒரு முறை வாபஸ் வாங்குறா. திடீர்னு அவளுக்கு அவன் மேல காதல் வருது. தன்னுடைய இலக்கணத்தை உடைச்சிட்டா. உடைச்சதுக்கு ஒரு பாட்டு போட்டிருப்பாரு. ஒரு ரெண்டு சொல்லுக்குள்ள அவ காதல் காதலிக்கிறது இல்லைன்ட்டு இருந்துட்டவ திடீர்னு காதலிக்கிறாங்கிறத சொல்லியிருப்பாரு. கல்லான முல்லை இன்றென்ன வாசம், காற்றான ராகம் ஏன் இந்த வேகம். இதோட விட்டிருந்தா கவியரசர் கண்ணதாசன் இல்ல. அடுத்து ரெண்டு வரி போட்டிருப்பாரு. வெண்மேகம் அன்று கார்மேகம் இன்று, யார் சொல்லி தந்தார் மழைக்காலம் என்று, மன்மதன் என்பவன் கண் திறந்தானோ பெண்மை தந்தானோ. இலக்கணம் மாறுதோ, இலக்கணம் மாறுதோ, இலக்கியம் மானதோ, இதுவரை நடித்தது இது என்ன வேதம், அது என்ன பாடம். நேற்று அவ வெண்மேகம், இன்னைக்கு அவ கார்மேகம். இவளுக்கு பெண்மை இதுவரைக்கும் பெண் அதை காதலிக்கிறதுனால அவ பெண்மை இல்லைன்னு இருந்தாளா? யார் அவளுக்கு கொடுத்தா அப்படின்னா மன்மதன் பெண்மை தந்தானோ அப்படின்னு இருப்பாரு கவியரசர் கண்ணதாசன்.